வணக்கம் வணக்கம். இப்போ இந்த பெருக்கல் இருக்கு இல்லையா, இதை வந்து வகுத்தல் கூட்டா ரெண்டு எழுதணுமா இல்லையா? அது எப்படின்னு தெரிஞ்சுக்கோ. வகுத்தல் கூற்றாக எழுது, வகுத்தல் மாதிரி போடணுமா. இதை வந்து எப்படி வகுத்தலா போடுவ அப்பனா இது எத்தனை, இது மூன்றாம் வாய்ப்பாடு. இப்போ 24 வர மாதிரி போட்டுக்கணும், சரியா? இப்போ 8 பெருக்கல் 3, 8 பெருக்கல் 3னா 24, சரியா? இது 8 பெருக்கல் 3 24. இதை வந்து இது ரெண்டு வகுத்தல் கூற்றாக எழுதணும். எப்படி? முதல்ல 24, ரெண்டுத்துலையுமே 24 எழுதிக்கோ. வகுத்தல் வகுத்தல் இதை மாற்றி போடுவேன். 3 8, சரியா? இதான். இப்போ இது 24 வகுத்தல் 3னா இங்க என்ன வரும்? 8. இப்போ 24 வகுத்தல் 8 வந்துருச்சு. அப்ப இங்க என்ன வரும்? விடை 3, 3, 3. புரியுதா? அப்ப இது போல எழுதவும் தெரியும், சரியா?